நீங்க அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க.
சமுவா உரபோத
முடிச்சிடலாம்.
நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள். ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க, இங்க பிடிங்க.
உன்னை பேச வேணாம்னு நான் சொல்லல, ஆனா மத்தவங்க மனசு புண்படாம பேசுன்னு தான் சொல்றேன்.
என் வீட்லயே தாமரை மலர்றதா? தாமரை மலரக்கூடாது, தாமரை மலர தாமரை மலரவே கூடாது.
ஏன் இந்த குலவெறி?
காரணமா தான்.
வேற கோலம் போடுங்க, தாமரை எல்லாம் போடாதீங்க.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை
தாமரை மலர், தாமரை மலர், தாமரை மலர், தாமரை மலர்.
பிரஸ் ஃபுல்லா இருந்தாங்க. என்னன்னப்போ அவருக்கு சொல்லப்பட்டது.
ஏம்மா, அது சொல்லப்பட்டது இல்ல, சொல்லப்பட்டது. சோ சோ சொல்லப்பட்டது.
அட நீதான் இருக்கிறியாக்கு.
பின்ன நீ கூப்பிட்ட உடனே கலெக்டர் வருவார்னு எதிர்பார்த்தியா? ஏய் ஓல்டு பெக்கர், ரொம்ப லொள்ளு பேசுறீங்களே.
ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
சொல்லப்பட்டது.
மறுபடியும் சொல்லப்பட்டது தானா?
போதுமா? அவமானப்பட்டது போதுமா?
சரி ஏமா, இப்ப நேத்து வந்த உத்தரப்பிரதேசக்காரன் என்ன அருமையா தமிழ் பேசுறான் தெரியுமா? இந்திக்காரங்க வந்து அருமையா தமிழை கத்துக்கிட்டு பானிபூரி கடையை போடுறான், வேற ஏதாவது ஜாங்கிரி கடையை போடுறான், அருமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. போய் கேட்டோம்னாங்க நம்மள்ட்ட அருமையா தமிழ் பேசிட்டு இருக்காங்க. நேத்துக்கு வந்த உத்தரப்பிரதேசக்காரன் ரெண்டாயிரம் வருஷமா இங்க இருந்து கைபர் போன கிழமை வழியா வந்து இங்க உட்காந்துருக்கீங்களா? ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதுல நீங்க மைக்ரேட் ஆகி வந்து ஒழுங்கா தமிழ் கத்துக்க மாட்டீங்க. என்ன லாங்குவேஜ் சொல்லிக்கிட்டு சொல்றச்ச போறச்ச வரச்ச ஆத்துக்காரரு அத்திம்பேரு தோப்பனாரு என்ன கருமம். எப்படியாவது தமிழை கத்துக்குமா? இத்தனை வருஷமா இங்க பொழப்பு போட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஒழுங்கா தமிழ் பேச கத்துக்க மாட்டீங்க. இதுல நமக்கு பணம் எடுக்க வந்துட வேண்டியது.
சும்மா இருங்க, அவன் கூட பேசினா பதிலுக்கு பதில் பேசுவான்.
आ ग्रीस ली, ठीक है, लेके चलो। आ देखो धुआं निकल रहा है।
வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்க, மணி எட்டாச்சு.
ஜெயபால்ன மணி எட்டு. யோ கள்ளக்காரர, மணி எட்டியா?
ஆனா ஒரு ஊரையே பாட்டு பாடி ஓட விட்டுருக்காருன்னா இவர் யாரு? இவர் பாடின பாட்டு என்ன?
ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானா?
அவன் மூஞ்சி பாரு, வங்கோடக்காய்க்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை. அவன் மண்டை புடிச்சுதா, மசுறு புடிச்சுதா, எதை புடிச்சிடி இவன் கூட வந்த?
ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாத்தாதே சாந்தா.
ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானா?
தூங்கும் என்னை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
கல்வி கற்றிருக்கிறேன், ஒழுக்கமானவன், உண்மை பேசுவேன், நேர்மையா இருப்பேன், பொய் பேச மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், பிறர் மனை நோக்க மாட்டேன், ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன், மது அருந்த மாட்டேன், மானுட குலம் ஒழுக்க விதிகளுக்கு வைத்திருக்கிறபடி நான் வாழ்றேன்.
அப்படியே எத்திரும் பாத்துக்க. இல்ல டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
இங்க இல்லன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன், அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லன்னா இமயமலைக்கே போறேன்.
அங்கேயும் துரத்துனா அங்கேயும் துரத்துனா அட அங்கேயும் துரத்துனா.
இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
இந்தியாவில பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம். பாரு, ரவுண்டு கட்டி உட்கார்ந்து இருக்கீங்களேடா.
நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ நான் யாருன்னு முதல்ல நினைச்சிட்டு எல்லாரும் பேசிட்டு. நான் யாருன்னு தெரியுமா?
நான் யாரு நான் யாரு நான் யாரு?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன். யாரா நீ?
மாமா, இவங்க எப்ப வருவாங்க மாமா என்னன்னு கேட்கும் போது படுற வேதனை அது எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு டவுட், உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே, நீ அவளுக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல இந்த ஏரியாவுக்கே மாமாவா?
என்னமோ நான் ஸ்கெட்ச் போடுறது, கெச்சு பெண்ணை தூக்க முடியுமாடி? அந்த கெச்சு பெண்ணை கெச்சு போட்டு தூக்குறாங்க.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
கச்சால் விச்சால் வெட்டிட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஏன் இந்த விஜயலட்சுமி வீரலட்சுமி ரெண்டு லட்சுமி அனுப்பிட்டு இருக்க? ரெண்டு லட்சுமி திரும்ப பெறு, ரெண்டு தனலட்சுமி ரெண்டு தானிய லட்சுமி அனுப்பி, ரெண்டு கூட பத்து கூட அனுப்புறேன், சமாளிக்கிறேன், பத்து கூட அனுப்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
நீ எல்லாம் ரசிக்கிற, நான் அதை ரசிக்கிறேன். நான் எல்லாம் சின்ன பிள்ளையில இப்படி கூட்டு நெஞ்சு போட்டு போய் அப்படியே நோஞ்சானா இருந்தேன். வர்றேன் சொந்தக்கார முறை ஒத்த பணக்கல்லா ஒரு பத்து நாளைக்கு வாங்கி ஊத்துப்பா பிள்ளைக்குன்னு. ஒத்த பண்ண கல்ல ஊத்து உடம்ப தேத்தும்பான். ஒத்த பண கல்லா போட்ட போடுதான் இந்த போடு போடுறேன் பாத்துக்கங்க.
எனக்கு கொஞ்சம் ஊத்துங்கண்ணே. உனக்கு எதுக்குடா இதெல்லாம்?
ஊத்துங்கண்ணே.
தமிழகத்துல திமுக இரண்டாவது கட்சி
seeman. seeman.
Seeman Tamil தேசியம் பேசுறாரு. அவருக்கு எங்க அடிப்படுதுன்னா, அதாவது தெலுங்கு பேசுறோம், மலையாளம் பேசுறேன், கன்னடம் பேசுறவன் அவன்லாம் வந்துட்டு ஆட்சி பீடத்தில் வரக்கூடாதுன்னு சொல்றான்ல.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
அவர் கிறிஸ்தவர்.
அப்படியா?
ஆமா.
சரி, கிருஷ்ணா இருந்தா தமிழனா இருக்கிறாரு, அதுல போய் என்ன இருக்கு?
அவருடைய மனைவி வந்து தெலுங்குங்கிறாங்க.
தமிழ் இல்ல
இல்லையே.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
காளிமுத்தருடைய தெலுங்கு மனைவிக்கு பிறந்தவங்க தானே அவங்க.
அப்பவே சொன்னேன், இதெல்லாம் நமக்கு தேவையா?
தமிழ்நாட்டில் யாரும் தெலுங்குக்காரர் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல உன் வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி துரத்து.
இதெல்லாம் சொல்லாதீங்க. அவர்
என்னங்க அர்த்தம்? நான் தெலுங்கு பேசுறேன், நான் வெளியே போகணும், இவர் பொண்டாட்டி தெலுங்கு பேசிட்டு ஊர்ல இருக்கலாமா?
அவர் சொல்றதுல இருக்கிற உண்மையை வந்து யாரும் மறுக்க முடியாது.
இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்.
நான் ரொம்ப நல்லவன், உன்னை காதலிக்கிறேன், கடைசி வரை உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன், கண்கலங்காம வச்சு காப்பாத்துவேன், இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நீ என்னைய விட்டுட்டு ஊதாரி பையன், மொல்ல மாதிரி பையன், திருட்டு பையன் போய் கட்டிட்டு போய் வாழ்ந்தினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நீ நீ மீட்டுனா ஓகே, பேசினா அது ரொம்ப ஓகே, போயிட்டே.
கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
கராத்தே சண்டைக்கு போவேன், பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்க, என்னை கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. நான் கிரீன் பெல்ட்ல இருப்பேன், பிரவுன் பெல்ட்டுக்காரங்க இறக்கி விட்டுருவாங்க. விரட்டி விரட்டி அடிப்பான். நான் அவன் எக்கிற வரைக்கும் ஓடுவேன். இந்த லாபியில இங்கிட்டு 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 போட்டு இங்க போட்டு போடுவான். நான் ஓடி அவனுக்கு பயந்துட்டு ஓடும் போதெல்லாம் கை தட்டுவாங்க பாருங்க, அவனுக்கு பயங்கரமா கை தட்டுவாங்க. நான் அப்படியே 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 போவேன். அவன் நல்லா ரெண்டு நிமிஷம் ஓடி நல்லா சோறு உடஞ்சுன்னு ஒற்றை அடி காப்புன்னு வந்துடுவான்.
நீங்க அதிமுகவது இவர்களுடைய பி டீம், அவருடைய பி டீம், அப்படி பார்த்தா நான் இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது, ஸ்டாலின் முதல்வராகவே ஆயிருக்க முடியாது. அப்படி பார்த்தா நான் என்னால தான் திமுகவே வந்திருக்கு. அப்ப திமுக பி டீமா நான்?
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சரியா இருக்கான்னு எண்ணி பாத்துக்கோங்கண்ணா.
ஆமா, இவ்வளவு பெரிய பணத்தை அவன் திருப்பி கொடுப்பான்னு நீ எப்படிமா நம்பின?
அது ஒண்ணும் இல்லண்ண, நான் வரும்போது அந்த தம்பி பைக்ல seeman அண்ணனோட படத்தை பார்த்தேன், அதனாலதான் அண்ணன். நாம் தமிழர்னாலே நம்பிக்கை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
தம்பி திருமகனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தெரியாது அந்த செய்தியை நான் சொல்றேன். முதல்ல எங் நம்ம கட்சியில தான் சேர்றதுக்கு வந்தான், அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல எங் நம்ம கட்சியில தான் சேர்றதுக்கு வந்தான், அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அப்புறம் அவர் ஐயா என்ன சொன்னாருன்னு தெரியல. சரி என்ன கேட்டான், சரி நீ அங்கேயே இருந்துற விடுறான்ட்டேன்.
ஏய், நாங்க லூசா நீ வயிற்று சோறு துண்டு என்ன தோன்று?
அவன் இறந்ததுல எனக்கு ரொம்ப மன துயரம். நான் ஐயாட்ட துயரம் கேட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன்.
செட் ஆகல, ஓவர் ஆக்ஷன் பண்ணாத.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
யார் இந்த seeman அப்படின்ற கேள்வி வந்து உங்ககிட்ட கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னை பொறுத்தவரையும் seeman யார் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட போய் சொல்கிறேன். இந்த seeman அப்படின்றவர் துணை நடிகராகவும் இன துணை இயக்குனராகவும் இயக்குனராகவும் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவருடைய தாய் தந்தையரை பார்க்க வரும் பொழுது பரமக்குடியில் ஹோட்டல் போட்டு தங்கிடுவார். சரிங்களா? அவர் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் வந்து தங்க மாட்டார். ஏன்னா அதை வந்து அங்கே தங்குறது அவர் வந்து ஒரு ஓட்டு வீட்டில் தான் அவங்க அம்மா அப்பா இருந்தாங்க. ஸோ அதை தங்குறத வந்து இழிவாக நினைக்கிற நினைத்த ஒரு ஆள் ஒருவர். அவங்க அப்பாவை சந்திக்க மாட்டார். அவங்க அம்மாவை மட்டும் நீ வந்து பார்த்துட்டு போனால் போ, இல்லைன்னா போன்னு சொல்லிட்டு இருந்துக்குருவார். அப்பேற்பட்ட ஒரு நபர் திரு seeman அவர்கள். ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டைமில் வந்து கொரோனாவில் அவங்க அப்பா இறந்துட்டார். இறந்த பிறகு அவங்க அம்மா மரியாதைக்குரிய தாயார் அண்ணம்மாள் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தனியாக தான் இருக்காங்க. ஏன் அவர் கூட்டு வச்சு பார்த்து பார்க்க முடியல? ஏன் பார்க்க மாட்டேன்றாரு? ஏன்னா தன் தாய் தந்தையை மதிப்பதற்கோ அவர்களை காப்பதற்கான உண்டான எந்த வேலையுமே வந்து இவர் செய்ய மாட்டார். தன் த பெத்த தாய் தந்தையே பார்த்துக்காத ஒருத்தர் தாய் மண்ணை எப்படி காப்பாற்றுவார்? தாய் மண்ணை எப்படி பாதுகாப்பார்? எல்லாமே பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான். சரிங்களா? இவர் போடுறது பூராமே வேஷம். seeman பற்றிய மற்ற விவரங்கள் மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம்.